அண்ணி சாப்பாடு சரியில்லை அண்ணி.
அப்படியா?
வெளிநாட்டுல ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சு.
அப்படியா?
அண்ணி ஏதாவது வீட்டுல சமையல் இருக்கா?
உனக்காக நான் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன் மைத்துனா.
அண்ணி எனக்காக அறுசுவையான உணவு செய்து வச்சிருக்கீங்களா?
ஆ, இன்னும் இல்ல.
ஆமா நீ சாப்பிட்டீங்க? போய் சொல்லாதீங்க அண்ணி.
இல்ல மைத்துனா, சாப்பிடலாமே.
அப்படி என்றால் இருவர் சேர்ந்து சாப்பிடலாமா? புறப்படுங்க அண்ணி.
சோறு கொண்டு போறே மைத்துனா, ரசம்,
அண்ணி போடுங்க அண்ணி.
கறி குழம்பு ஊத்துவா, மீன் குழம்பு ஊத்துவா,
கறி குழம்புலாம் வேணாம் அண்ணி, உடம்பு சூடாயிடும்.
சாம்பாரு,
அதெல்லாம் நீ வைகுண்ட ஏகாதசி நீங்க வேணா அண்ணி.
ரசம், தயிரே இருக்குது, சாப்பிடுறியா?
மோர் இருக்கா? தயிர் வேணாம் நீ, மோர் இருந்தா போதும்.
தயிர் நல்லா கட்டியா இருக்கும்.
வேணாம் அண்ணி. அண்ணி ரசம் இருக்கா?
ரசம் இருக்குது, அந்த வடை வச்சுக்கோங்களேன்,
உளுத்த வடை ரெண்டு வையா. போதும் அண்ணி, போதும் அண்ணி.
நல்லா இருக்குதா? போதுமா? இந்த பாயாசம்
அண்ணி அறுசுவையான உணவு அண்ணி.
மைத்துனா.
இது போல சாப்பாடு இதுவரை சாப்பிட்டதே கிடையாது.
அப்படியா? ஆ,
நான் வெளிநாட்டுல ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சு அண்ணி. என் நாக்குக்கு மீண்டு உயிர் வந்ததுன்னா அது இன்னைக்கு தான் அண்ணி.
அப்படியா?
அதுவும் நீங்க செஞ்சு வச்சீங்க பத்தியா சாப்பாடு, அந்த சாப்பாடு சாப்பிட்டா அந்த நாக்குக்கே உயிர் வந்தது அண்ணி.
உண்மையாவா?
பசின்னு வந்த நீ சாப்பாடு போட்டீங்க அண்ணி. இப்ப எனக்கு தூக்கம் வருது அண்ணி.
தூக்கம் வருதா மைத்துனா? அப்படின்னு அண்ணின் மதுமையை பத்துக்கப்பா, மடி மீது படுத்து.
என்ன மடிமீதா? போங்க அண்ணி.
என்னப்பா?
அண்ணி நான் சிறு சிறு குழந்தை இருந்தா அப்ப அவங்க மடி மேல படுத்த தவறு கிடையாது. இப்ப நான் எப்படி இருக்கேன்?
ஆமா, எப்படி இருக்கிறேன்
வளர்ந்து வாலிப நான் திருமண வயசுல இருக்கிறேன். இப்ப போய் மடி மேல படுத்துன்னு வச்சுக்கோ, பாக்குறோம் எல்லாருமே ஏன் என் அண்ணனு மிகவும் சந்தேகப்படிப்பாரு, உன்னை தவறா நினைப்பாரு. அதனால வேணாம், நான் கீழே படுத்துக்கிறேன் அண்ணி.
மைத்துனா? பாக்குறவங்க பல பல விதமா பேசுவாங்க, என் மனசுல ஒண்ணும் கிடையாது. இப்போ நான் உங்களை குழந்தையாதான் நினைச்சிருக்கேன்.
அண்ணி நீ என்ன குழந்தையா நினைக்கிறீங்க, நான் ஒரு பெத்தெடு தாயை நினைக்கிறேன்.
என்ன?
நானா உன்னை யாரா தவறா பேச மனசு கஷ்டமா இருக்க அண்ணி.
அப்படியா?
அண்ணி நான் பிறந்ததுல தாய் முகத்தை பார்க்காதவன், நான் உங்களை பெத்தெடு தாயா பாக்குறேன், நீ என்ன மகனா தான் பாக்குறீங்க அண்ணி.
உண்மைதான். ஆமா,
பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அது விட்டு தள்ளு நீ.
பேசிட்டு போகட்டும்,
ஏன்னா என் மனசுல தவறான எண்ணம் கிடையாது. உன் மனசுல இது இருக்கா?
அதெல்லாம் இல்லை.
இல்ல இல்ல. அப்படி என்றால் பெத்தெடு தாயை நினைச்சு உன் மடி மேல படுத்துக்கிற அண்ணி.
அப்படியாகட்டும்.
அண்ணி நான் மடி மீது தலை வச்சு படுத்து தூங்கணும்னா எனக்கு கதை ஒண்ணு சொல்லுங்களா?
என்ன மைத்துனா? ஐயா படுத்து தூங்கணும்னா கதையா?
ஆமா,
எனக்கு கதையும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
கதை தெரியாதா? என்ன நீ 93 வயசு ஆகுது, 93 வயசு ஆகுது, உனக்கு கதை தெரியல சொல்றீங்களே.
சாப்பாடு மட்டும் சாப்பிடு.
இன்னும் 7 வயசு கொடுக்கும் 100 இருக்கும்.
என்ன பார்த்து கூட சொல்லுவாங்க அவ்வளவு வயசா இருக்குன்னு சொல்லிட்டு.
இல்ல நீ இவ்வளவு வயசு ஆகுது கதை தெரியல சொல்றீங்களே, பாவா நீ.
மைத்துனா, வருத்தப்படாத வாலிப சங்க படம் வந்து 7 வருஷமா 8 வருஷமா ஆகுதா?
8 வருஷம் ஆகுது நீ.
8 வருஷம் ஆகுதா?
ஆமா.
அந்த படத்துக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி உங்க அண்ணனாட சொன்னேன். மோகனா, உனக்கு அரண்மனையில வேலை இருக்குது, அந்த வேலையை மட்டும் பாருன்னு சொல்லிட்டாரு.
அப்ப ஆனா எங்க அண்ணன் உனக்கு காட்டலையா படத்து காட்டலையா?
என்னத்த அந்த படத்தை காட்டவே இல்லை.
ம்.
நான் இன்னும் அந்த படத்தையே நான் பார்க்கல.
அண்ணி நீ பாவ அண்ணி, ஏன்னா உண்மையா சொல்றேன், நீ வருத்தப்படாத வாலிப சங்கம் படம் 8 வருஷம் தான் ஆகுது அண்ணி.
என்ன 8 வருஷம் ஆகுதா?
படம் ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்க வேண்டிய படம்.
அப்படியா? பார்க்க வேண்டிய படம்.
அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா அண்ணி?
ம்,
அண்ணி அந்த படத்துல வர பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது அண்ணி.
அப்படியா?
ஆமா.
அப்படின்னா அன்னைக்காக ஒரு உதவி செய்வீங்களா?
என்ன அண்ணி
அந்த படத்துல இருந்து எனக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன்.
பாட்டா? போங்க அண்ணி, நான் உங்களை கதை கேட்டா நீ என்ன பாட்டு கேட்குறீங்களே.
என்ன
சரி சரி, நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு கேட்குறீங்க. நீங்க பாட்டு பாடிங்கன்னு நீ தூங்குவனா காலையில ஒரு 7 மணிக்கு என்ன எழுப்புறீங்களா?
தூங்குவீங்க? 7 மணிக்கு என்ன 7 மணிக்கு? நான் 10 மணிக்கு எழுப்புறேன், இல்லை 12 மணிக்கு எழுப்புறேன்.
10. ஐயோ ஐயோ 10 மணிக்கா? அண்ணி போயிட்டு வருது என்ன ஒரு நாள் தெரியுமா?
என்ன ஒரு
திருவண்ணாமலையிலேருந்து சாத்தனூர் அணை, சாத்தனூர் டேம் போகிற வெயில லாட வரும்.
டேமா?
ஆமா நீ பக்கத்தில் தான். என்ன நீ வைகுண்டம் ஏகாதசி இல்லையா? நீ அங்கே தான் போய் கண்ணு மூடி நம்ம.
ஆமா. அப்படியா?
அதனால பாட்டு பாடினே தூங்கிடுறேன்.
தூங்கிறேன்.
கொஞ்சம் காலையில் எழுப்புங்க என்ன, அதான் போய் பாட்டு பாட போகிறேன்.
சரி சரி, சீக்கிரமா எழுப்புறேன். என்னத்த
அண்ணி பாட்டுமா?
பாடுங்க.
அண்ணி ஓதா ஓதா கலர் ரிப்பன் உனக்கு யார் அடியப்பன்? ஓதா கலர் ரிப்பன் உனக்கு யார் அடியப்பன்? நீ சொல்லடி அவனுக்கு நான் சோடா போடணும். ரோஜா கலர் பொம்மி உனக்கு யார் அடி மம்மி? ரோஜா கலர் பொம்மி உனக்கு யார் அடி மம்மி? நீ சொல்லடி அவளுக்கு நான்.
என்ன இது? என்னுடைய மைத்துனரோ பாட்டு பாடுங்கன்னே தூங்கிட்டாரு. சரி சரி, இருந்தாலும் குழந்தையில இருந்ததை விட இப்ப எவ்வளோ அழகா இருக்கிறாரு. இந்த அழகான கண்ணத்துல ஒரு முத்தம் கொடுத்தா என்ன குத்தம்? என்ன குத்தம்? கொடுத்துதான் பார்க்கலாம். நம்மள யாரு கேட்க போறாங்க?
அண்ணி என்ன வேலை செய்றீங்க?
என்ன
அண்ணி நீ என்ன முத்த விடுறீங்களே, அண்ணன் பார்த்தாலும் என்ன நினைப்பாரு?
என்ன நினைப்பாரு?
ஏன் கொடுத்தீங்க? எது கொடுத்தீங்க?
நான் கொடுக்கதா? மைத்துனா, சின்ன வயசுல நான் எங்க எங்க முத்தம் கொடுத்துருக்கிற சொல்லு பார்க்கலாம்.
அண்ணி நான் அப்ப நான் குழந்தையா இருந்தேன். அண்ணி இப்ப எப்படி இருக்கிறேன்? வளர்ந்து வாலிப நான் திருமண வயசு இருக்கிறேன்.
எப்படி இருக்கிற?
இப்ப போய் முத்த விடுறீங்களே அண்ணி, நானும் வந்தது பாக்குறேன். உன் நடவடிக்கை சரி கிடையாது, உன் பார்வை சரி கிடையாது. இனிமே உன் மடி மேல படுக்க மாட்டேன். நீ நான் கீழே பார்த்துட்டு போ. அப்படி ரைட்டா.
படுத்து தொலை. என்ன இது? ஒரு முத்தம் கொடுத்ததுக்கு இப்படி கத்துறாரே. அவர் பக்கத்துல படுத்தி கட்டி கிட்டி புடிச்சி அப்படி இப்படி இருந்தா என்ன குத்தம்? யாரு நம்மள கேட்க போறாங்க? படுத்துதான் பார்க்கலாம்.
என்ன இது? ஒரு அறியாத பொம்பளை நானு பக்கத்துல படுத்து கட்டி கிட்டி புடிச்சு பாக்குறேன், எதுவுமே இல்லாத இப்படி படுத்துட்டு இருக்கிறானே. அவ அவ பூட்டி இருக்கிற வீட்டுல போறது இல்லை வரதும் தெரியுதுல. இவளா நாளை பின்னைக்கு கல்யாணம் பண்ணி என்னத்தான் பண்ண போறான்னு தெரியல. சரி சரி, கட்டு பிடிச்சி அப்படி இப்படி புரண்டுதான் பார்க்கலாம், என்ன பண்றான்னு பார்க்கலாமே.
அண்ணி, ஏன் நீ உங்களுக்கு என்ன புத்தி கேட்டு போச்சா? அண்ணி, நான் பிறந்த நாள் முதலா தாய்முகத்தை பார்க்காதவன். அன்று முதல் இன்று வரை உங்களை பெத்தெடு தாயா பார்க்கிறேன். ஏன் உங்களை அண்ணி அண்ணி என்பதை விட உங்களை அம்மா அம்மா தான் சொல்லுவேன். அம்மா ஏமா அப்படி நடந்துக்கிறீங்க, எதுமா அப்படி நடந்துக்கிறீங்க?
ஏய் போது நிறுத்துடா. அம்மாவா அம்மா, நான் உன்னை பெத்தெடுத்து நான் 10 மாசம் சுமந்து அம்மான்னு கூப்பிடுறேன். என்ன
அம்மா, 10 மாதம் வயிற்று சுமந்து பெத்தெடுத்தான் தான் பிள்ளையா? அம்மா, தாயெல்லாம் குழந்தைகளுக்கு அண்ணியும் இல்ல சித்தியும் தான் தாயா இருக்கணும். அப்படி இருக்கும்போது நான் உங்களை பெத்தெடு தாயை தான் பாக்குறேன். அண்ணி வேணா அண்ணி, தெரிந்தோ தெரியாமலோ என் மீத நீ ஆசைப்படுறீங்க, நான் உங்களை மன்னிச்சிடுறேன். மரியாதை சொல்றேன், இந்த இடத்த விட்டு போகுங்க.
என்னால போக முடியாது மைதுனா, என்னை கட்டி பிடிச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுங்க, இங்க இருந்து நான் போயிடுறேன்.
போக முடியாது. மொத்தமா என் அண்ணி யாரு? என்னை பெத்தெடுத்த தெய்வம் நினைச்சேன். ஆனா இந்த அளவு கீழ்த்தரமா இருப்ப கொஞ்சம் நினைக்கல அண்ணி. அண்ணி முத்தம் வேணும், முத்தம் கூட முடியாது, போகுது முடியாது.
பூபதிய முத்தம் கொடுக்க முடியாத மைதுனா. தன்னந்தானி காட்டுக்குள்ளே ஜோடி நாமே தன்னந்தானி காட்டுக்குள்ளே ஜோடி நாமே கொண்டிக்குள்ளே மாமானாவே பக்கத்திலே மகிழினா வெக்கத்திலே மாமானாவே வெக்கத்திலே மகிழினா வெக்கத்திலே ராணி நந்தேவானோ நனஞ்சு போச்சு, வந்தேவானும் இருண்டு போச்சு.
நந்தே வானம் இருண்டு போச்சு, அங்கே வானம் இருண்டு போச்சு, கிட்ட வந்து முத்தந்தாயேண்டா, முத்தம் தந்து கிட்டதான் வேண்டா, வேணா வேணாம் கிட்ட வர வேணாம், வேணா வேணாம் கிட்ட வர வேணாம், பாருங்கோ கிட்ட பாருங்கோ, தாருங்கோ முத்தம் தாருங்கோ.
அண்ணி பெண்ணா இல்ல பேய் அண்ணி. அண்ணி இவ்வளவு நாள் எதுக்காக பொறுமையா இருந்தா தெரியுமா? அண்ணி 10 மாதம் வயிற்றுல என்ன சுமக்கவில்லை, இருந்தாலும் பெற்றெடுத்த பிள்ளை பொறுத்தா என்ன வளர்த்துங்க. அந்த நன்றி கடனுக்காக தான் சும்மா இருக்கிறேன். சும்மா இருக்க மாட்டேன். இனிமேல இப்போது போறேன், என் அண்ணனை பாக்குறேன்.
என்ன பண்ண போற?
என் அண்ணனை பார்த்து இங்க நடந்ததெல்லாம் சொல்லி வளவா அந்த நாட்டு விட்டு துரத்துற வாரிடுவேன்.
எதுக்கு பார்த்துட்டு
நான்
மைத்துனா, மைத்துனா எங்க போறீங்க?
என் அண்ணனை பார்க்க போறேன், பார்த்து இங்க நடந்து எல்லாம் சொல்ல போறேன்.
எதுக்கு மைத்துனா? என்ன தவறா நினைச்சிட்டீங்களா?
ஆமா
மைத்துனா, நீங்களும் வெளிநாட்டுக்கு போனீங்கல்ல, பட்ட படிப்புலாம் படிச்சீங்களா, இல்ல பெண்களா கூட அப்படி இப்படி இருந்தீங்களா? நான் உங்களை சோதிச்சு பார்த்தேன். என்ன போயிட்டு தவறா நினைச்சிட்டீங்களே.
அண்ணி என்ன சொல்றீங்க?
ஆமா மைத்துனா,
அண்ணி இவ்வளவு நேரம் நீ சோதனை செய்தீங்களா? அடச்சே அண்ணி, நான் உங்களை ரொம்ப தவறா நினைச்சிட்டேன் அண்ணி. ஏன்னா என்னை 10 மாசம் சுமந்த பெத்தெடுத்த தாய் இருந்தா கூட சத்தியமா சொல்றேன் அண்ணி, என் மீது உள்ள அன்பு பண்பு பாசம் காட்ட மாட்டாங்க. என் மீது உள்ள பாசம் இருக்குதானே சோதனை செய்தீங்க அண்ணி.
ஆமா
நான் உங்களை முதல்ல தவறா நினைச்சிட்டேன், முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க அண்ணி.
மன்னிப்பெல்லாம் இருக்கட்டும் மைத்துனா, இருந்தாலும் உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை கிடைக்காது.
நம்பிக்கை கிடையாதா?
தெரிஞ்சோ தெரியாமல உங்க அண்ணன் கிட்ட நீங்க சொல்லிட்டீங்கன்னா, அதனால எனக்கு ஒரு சத்தியம் செய்து தாங்க.
சொல்ல மாட்டேன் அண்ணி. அண்ணி.